திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 13. பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கங் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையப் பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். ஆஹா, இந்த குளம் எவ்வளவு அழகாக மலர்களால் சூழப்பட்டிருக்கிறது. வண்டுகள் மொய்க்கின்றன. வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்குகிறதே, எவ்வளவு அழகு! கரிய நிறத்தில் குவளை மலர்கள் குளத்தின் நடுவே பூத்து கிடக்கிறதே. அதோ அருகிலேயே சிவந்த நிறத்தில் தாமரை மலர்கள் பூத்து கிடக்கிறது. ஓ, அவன் சிவந்த மேனியை உடையவன், அவளோ கருத்த நிறம் கொண்ட பேரழகி. இந்த மலர்கள் அவனையும் அவளையும் அல்லவா நினைவுபடுத்துகின்றன. நீர்க்காக்கைகள் நீரில் மிதக்கின்றன. இந்த குளத்தில் தங்கள் குற்ற அழுக்குகளை களைய மனிதர்கள் வருகிறார்கள். ஆன்மீக குளத்தில் குதித்து குளித்தால் நம் குறைகள் நீங்கும். அவர்கள் நமச்சிவாய, சிவாய நம, சிவசிவ, அரஹர மகாதேவ என்றெல்லாம் ஒலி எழுப்புகிறார்கள். ஆஹா, இது என்ன குளம், ஆச்சரியம் தருகிறதே. சிவனும் பிராட்டியும் இருக்கும் சிவலோகத்தைப் போலல்லவா காட்சியளிக்கிறது. தாமரைகள் பூத்த இக்குளம் நம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒலி எழுப்ப, ஆனந்த பரவசத்தால் மார்புகள் விம்ம மகிழ்ச்சியோடு நீராடுவோம் வாருங்கள். பாய்ந்து பாய்ந்து குடைந்து குடைந்து குளத்தில் மையப்பகுதிக்கு சென்று நீராடுவோம் வாருங்கள். ஆன்மீக குளத்தின் ஆழம் காண்போம் வாருங்கள்.